Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா எள்ளு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய். இப்போ வந்து நம்ம உளுத்தம் பருப்பை இந்த கடாயில் போட்டு எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கோல்டன் ப்ரௌன் இருந்துச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எள்ளையும் வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு நல்லா பொரியுது. நம்ம இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த அளவுக்கு நைஸாக பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து நம்ம சாப்பாடு தாளிச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதே கடாயில் இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சு அந்த பொடி ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு பொடியை தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற வச்ச சாதத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரைஸு ஆற வச்சு எடுத்து வச்சுட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாதம் போட்டு நல்லா கிளறிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த பையனுக்கு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான எள்ளு சாதம் தயாராகிடுச்சிங்க. இப்போ இதில் வந்து நம்ம எள்ளு ஆட் பண்ணியிருக்கிறது நல்லா வாசனையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.